வணக்கம். சட்டத்துல எஸ்டோப்பல் அப்படின்னு ஒரு சொல் உண்டு. அந்த சொல்லுக்கு என்ன பொருள், அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்றதான் சுருக்கமா இன்னைக்கு பார்க்க போறோம். எஸ்டோப்பல் அது தமிழ்ல முரண்தடை அப்படின்னு சொல்லுவாங்க. முரண்தடைன்னு சொன்னதுனாலையும் எஸ்டோப்பல் புரிய போறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பொருள் என்றால், நீதிமன்றத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுத்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முரணா நீங்களே பேச முடியாது. இதான் ஒரு தடவை ஒரு ஒரு இது ஒரு ஒரு செயல் செய்துட்டீங்க, அதுக்கு முரணாவே நீங்க இன்னொரு ஸ்டாண்ட் எடுக்க முடியாது, இன்னொன்னு செய்ய முடியாது. இதுதான் பொதுவா எஸ்டாப்பல்னு சொல்ல சொல்லப்படக்கூடிய ஒன்று. இதை புரியறதுக்காக இந்த வழக்கை நம்ம பார்க்கலாம். என்ன அப்ப எஸ்டாப்பல்னா என்ன? எப்போ ஒரு தடவை சொன்ன சொல் அல்லது செய்த செயல் கூட உங்களுடைய அடுத்த சட்ட ரீதியான முயற்சிக்கு தடையாயிடும். அதான் முரண் தடை. முரண்பட்டு நிற்பதனால் தடை வருவதுதான் முரண் தடை, எஸ்டாப்பல். இது ஒரு வழக்கு என்னன்னா, ஒரு ஒரு ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகுது, ஒரு ஒரு பையன் அவருக்கு. அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறார். ரெண்டாவது கல்யாணம் மூலமா அவருக்கு சில குழந்தைகள். இப்போ இந்த முதல் ம மனைவி மூலமாக பிறந்த ஒரு மகன் இருக்கார் பாருங்க, அவர் கொஞ்சம் பெரியவன் தான், முன்னாலேயே பிறந்து கொஞ்சம் பெரியவனா இருக்க. அவருக்கும் அப்பாவுக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் ஏதோ ஒன்று வருது. இதனால அவர் ஒன்று எழுதி கொடுக்கிறார். என்ன எழுதி கொடுக்கிறார்னா, என் தந்தையின் சொத்துக்கள் எதிலும் அவர் இப்போ இருக்கிறதுலையோ இல்லை இனிமேல் இருக்கிறதுலையோ நான் வந்து எந்த உரிமையும் கோர மாட்டேன். அதற்கு பிரதிபலனாக இவர் கொஞ்சம் வாங்கிடுறார். என்ன பணம் வாங்கிக்கிறார். அது அது எப்பவுமே உண்டுன்னு வைங்களேன். அதை வந்து ரிலீஸ் டீட்னு சொல்லுவோம். Release deed with a consideration. நான் இவ்வளவு பணம் வாங்கி கொண்டே என் என் தந்தையிடமிருந்து, இனிமேல் எனக்கும் சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நமக்குள் எந்த இரத்த உறவு தவிர வேறு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டார். இப்ப என்ன, அது கொஞ்ச நாள் கழிச்சு மகன் இறந்துடுறார். மகன் இறந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தந்தையும் இறந்துடுறார்.
இப்ப யார் இருக்கா? இந்த இறந்த மகன் இருக்காரே, அவரோட பிள்ளைங்க இருக்காங்க. அந்த ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் இருக்காங்க. இப்போ இவங்க வழக்கு தாக்கல் பண்றாங்க. யாரு வழக்கு தாக்கல் பண்றாருன்னா, இந்த இறந்துட்டாரே ஒருத்தர், மர இப்படி வச்சுங்க, தாத்தா பேர், தாத்தா மகன் பேரன் அப்படி வச்சுங்க, மூன்று தலைமுறை. மூன்றாவது தலைமுறையை சேர்ந்தவங்க வழக்கு தாக்கல் பண்றாங்க. என்ன வழக்கு தாக்கல் பண்றாங்கன்னா, எங்க தாத்தாவுக்கு சொத்து இருந்தது, எங்க அப்பா இறந்துட்டாரு, அதனால தாத்தா சொத்துல இப்ப எங்களுக்கு உரிமை இருக்கு, அது தாத்தாவோட செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னாங்க. செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி, அதனால எங்க அப்பாவுக்கு அதுல அவரோட எங்க தாத்தாவினுடைய காலத்துக்கு அப்புறம் உரிமை வருது, அதனால எங்களுக்கு அந்த சொத்துல பங்கு வேணும் அப்படின்னு வழக்கு தாக்கல் பண்ணாங்க. இப்போ இது எதிர் வழக்காடுறது அவருடைய ரெண்டாவது மனைவி மூலமா பிறந்த குழந்தைகள் எதிர் வழக்காடுறாங்க. அவங்க தான் இப்ப நம்ம பார்த்த ஆவணத்தை கோர்ட்டு கொண்டு வராங்க. Release deed with consideration அப்படின்னு சொன்ன பாருங்க. ரிலீஸ் டீட் வித் கன்சிடரேஷன்னு இப்ப யார் வழக்கு போட்டாங்களோ அவங்க அப்பா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணம் வாங்கிக்கிட்டு சொத்துல எனக்கு உரிமை இல்லைன்னு எழுதி கொடுத்தார் பாருங்க, அதை கொண்டு வந்து கோர்ட்ல தாக்கல் பண்ணாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டினா உரிமை வரும் இல்லை. ஆனா நீதிமன்றம் அதை ஒப்புக்கொண்டது. செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டினா அது நீதிமன்றம் ஒப்புக்கொள்றதுன்றதுல அதுதான் சட்ட நிலை. ஒருவர் சுயமாக சம்பாதித்தால் அவர் வாழ்நாள் வரை அதுல யாருமே கிளைம் பண்ண முடியாது. அவருடைய காலத்துக்கு பின்னால் அவருடைய வாரிசுகளுக்கு அந்த சொத்து போகும். இதுதான் சட்ட நிலை. அப்போ இவங்க கிளைம் பண்றது அதான், அவர் செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி, அவர் இறந்த அப்புறம் எங்க அப்பாவுக்கும் ஷேர் வருது, அதுல இருந்து எங்களுக்கு கொடுங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து இந்த ஆவணம் பாருங்க, இந்த ஆவணத்துல வந்து என் அப்பா சொத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, I will not claim anything, எதையும் நான் கேட்க மாட்டேன், அதற்கு பரிகாரமாக நான் இவ்வளவு பணம் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த சொத்துல உரிமை இல்லைன்னு எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப எப்படி கிளைம் பண்ண முடியும்னு கேட்டான். அப்ப அவங்க சொன்னதுதான் எஸ்டாப்பல் அப்படின்ற ஒன்று. செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி மட்டுமா இருந்தா இவங்க கேட்கிற உரிமை இவங்களுக்கு வந்திருக்கும். ஆனா அவர் பணம் வாங்கிட்டார், அதுக்கு ஏற்கனவே எனக்கு உரிமை கிடையாதுன்னு எழுதி கொடுத்துட்டார். எனக்கு உரிமை கிடையாதுன்னு அப்பா எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்க வந்து எங்களுக்கு உரிமை இருக்கு கொடுங்கன்னு எப்படி கேட்க முடியும்? So principle of estoppel will apply அப்படின்னு இவங்க வாதிட்டாங்க. இந்த வழக்கு நீண்ட நாள் நடந்து நீதிமன்றம் இந்த எஸ்டாப்பல்ன்ற கருத்தை ஒப்புக்கொண்டது.
நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு ஆவணம் இருக்கிறது. அந்த ஆவணத்தின்படி எனக்கு உரிமை வேண்டாம், எனக்கு சொத்து வேண்டாம், எனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு எழுதி கொடுத்து அதுக்கான தொகையும் வாங்கி கொண்ட பின்னால் யார் வாங்கினது? யார் கேஸ் போட்டிங்களோ உங்க அப்பா தான் வாங்கியிருக்கார். நீங்க சொத்து யார் மூலமா வரும்னு கேட்குறீங்க? தாத்தா மூலமா அப்பாவுக்கு வந்து அப்பா மூலம் எங்களுக்குன்றீங்க. அப்பாவே இவ்வளவு எழுதி கொடுத்து எனக்கு வேணாம்னு எழுதி கொடுத்து பணம் வாங்கிட்ட அப்புறம் நீங்க அதை கிளைம் பண்ணவே முடியாது. Principle of estoppel will apply அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்போ எஸ்டாப்பல்ன்ற சொல் ஸ்டாப் அப்படின்ற சொல்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். எஸ்டாப்பல், you are stopped, அதுதான். ஏற்கனவே எடுத்த ஒரு நிலைக்கு முரணாக நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் அது தடை செய்யப்படுகிறது. அதுதான் எஸ்டாப்பல். இந்த மாதிரி வேற ஒரு கருத்தோட இன்னொரு முறை நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.